கங்காவால Vijayக்கும் Kaveriக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க.
Vijay
Vijayயும் Kaveriயும் பக்கத்து போர்ஷன்ல போயிட்டு தூங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. Vijay இருந்துகிட்டு, Kaveri நான் வந்து உன் மடியில படுத்துக்கிட்டுமா, உன் மடியில படுத்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, இந்த மாதிரி நம்ம சந்தோஷமா இருந்துமே ரொம்ப நாள் ஆச்சு.
அந்த
டைம்ல Vijay வந்து Kaveri வயித்துல காதை வச்சுட்டு, பாப்பா நீ சத்தம் போடுறது எல்லாமே எனக்கு கேக்குது, நீ வந்து இதுக்கு மேல சந்தோஷமா இருக்கணும் சரியா, அப்பா வந்துட்டேன், அப்பா இனிமே உன்னை நான் எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாரேன். ஏங்க நீங்க ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தண்ணி அடிக்கட்டுமான்னு சொல்லி என்கிட்ட கேட்டதுனால சரின்னு சொல்லிட்டேங்க. இதுவே சாக்கு வச்சுக்கிட்டு நீங்க டெய்லி என்கிட்ட கேட்கக்கூடாது, அப்புறம் அம்மா வந்து உங்களை தப்பா நினைச்சுப்பாங்க. Kaveri இங்க பாரேன், பாப்பா ஏதோ சத்தம் போடுற மாதிரி எனக்கு காதுல கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்னங்க பேசுறீங்க, நானே எங்க அம்மா கிட்ட அசைவு எனக்கு தெரியுதுமான்னு சொல்லும் போதே நாலு மாசத்துலலாம் ஒன்றும் தெரியாதுடி, ஆறு மாசத்துக்கு மேலதான் எல்லாமே தெரியும். நீங்க வந்து பாப்பா ஞாபகத்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு சத்தம் போடுற மாதிரி கேக்குங்க, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, கம்முன்னு படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு Vijay இருந்துட்டு, என்ன Kaveri நீ வந்து இப்படி சொல்லிட்ட, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, இன்னைக்கு ரொம்ப நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கணும். அடுத்த நாள் காலையில சாரதா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கங்காவை கூப்பிட்டு, கங்கா ஒரு நிமிஷம் இங்க வா, இந்த சாம்பார் நான் அடுப்புல வச்சிருக்கேன், இதை கொஞ்ச நேரம் பாத்துக்கோ, Kaveri இன்னமே காணோம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன். சாரதா போயிட்டு கதவை வந்து வேகமா தட்டுறாங்க. Kaveri வந்து எழுந்துச்சு பார்த்துட்டு, அச்சச்சோ விடிஞ்சிருச்சா, நம்ம ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்கிட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்த உடனே சாரதா இருந்துகிட்டு, என்னடி இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்குவாங்களா, குழந்தைக்கு வேற பசிக்கும்ல, நேர நேரத்துக்கு கரெக்டா சாப்பிடணும், இப்படியே தூங்கிட்டு இருந்தேன்னா என்ன பண்றது, ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து வீட்டுக்கு போறாங்க. கங்கா வந்து சாரதா கிட்ட, அம்மா நான் வேணா ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட கேட்கவா, எனக்கு என்னமோ Vijay வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்களை கவனிக்கிறது கொஞ்சம் குறைவாதான் இருக்கிற மாதிரி தெரியுதுமா. ஏன்டி நீ வந்து இப்படி பேசுற, எனக்கு நீ இப்படி பேசுறது மனசு கஷ்டமா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம்மா அன்னைக்கு Vijayயும் Kaveriயும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீ அப்புறமே சாப்பிடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னீங்கல்ல, அப்ப எனக்கு மட்டும் பசிக்காதா? அதுவும் இல்லாம நேத்து நைட்டு வந்து Vijay தம்பி இங்க வந்து படுத்துக்கிட்டோன்னு என்கிட்ட சொன்னீங்கல்ல, அப்ப என் புருஷன் மட்டும் என்ன எப்படி தூங்கினாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரிதான் நீ நினைக்கிற. சாரதா இருந்துகிட்டு, ஏ கங்கா நான் வந்து ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைப்பேனா, ரெண்டு பேருமே எனக்கு ஒண்ணு தாண்டி. Vijay தம்பி கொஞ்சம் வசதியா வாழ்ந்துட்டு வந்துட்டாரு, அந்த ரூம்ல எப்படி படுப்பாருன்னு எனக்கு ஒரு யோசனை, அதனாலதான் உன்கிட்ட கேட்டேன். சரி சரிம்மா, நான்லாம் ஒன்றும் தப்பா நினைச்சுக்கல, இருந்தாலும் அவர் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாரோன்னு தான் நான் உன்கிட்ட கேட்டேன். இதுக்கு மேல நீ இந்த மாதிரி பேசுறதெல்லாம் நிறுத்து, நீ இந்த மாதிரி பேசுனா எனக்கு சுத்தமாவே பிடிக்கலமா. அந்த டைம்ல பாட்டி இருந்துகிட்டு, ஏ சாரதா நான் வேணா சொல்லட்டுமா, அந்த ரூமை எப்படியாவது கிளீன் பண்ணிட்டு இன்னைக்கு கட்டிலும் மெத்தையும் வாங்கிட்டு வந்து அந்த ரூம்ல போட்டுரு, Vijayயும் Kaveriயும் அந்த ரூம்லயே இருந்துகிட்டு. ஆமா அத்தை, இன்னைக்கு கண்டிப்பா இந்த வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை கூப்பிட்டு, தம்பி எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? கடைக்கு போயிட்டு இந்த கட்டிலையும் மெத்தையும் எப்படியாவது பார்த்து வாங்கிட்டு வந்துடுறீங்களா? கங்கா வந்து மனசுக்குள்ளேயே அவருக்கு வந்து வாங்க வேண்டியது எல்லாமே எங்க வீட்டுக்காரர் தான் வந்து வேலை செய்யணுமா? இந்த அம்மா வந்து கம்முனே இருக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே அம்மா கிட்ட பேசியும் திருப்பி திருப்பி இப்படி பண்றது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. தாத்தா வந்து Vijay க்கு கால் பண்றாங்க. ஏன்பா Vijay, நீ அங்க எப்படி இருக்க? காவேரிலாம் எப்படி இருக்கா? மாசமா இருக்கான்னு வேற நீ சொல்லிட்டு போயிட்ட. எனக்குமே காவேரியை பார்க்கணும் போலவே தோணுதுப்பா. தாத்தா நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். Kaveri என் கூட தான் இருக்கா. காவேரியுமே நல்லா இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நான் எப்பப்பா பார்க்க வர்றது, வீட்டில் ஏதாவது பேசுவாங்களோன்னு எனக்கு வந்து கஷ்டமா இருக்குப்பா. தாத்தா நீங்க வந்து என்ன நினைச்சீங்க? நானும் காவேரியும் ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சீங்க. கண்டிப்பா வீட்டில் அத்தை வந்து உங்களையெல்லாம் எதுவுமே பேச மாட்டாங்க. பாட்டி பண்ண தப்புக்கு உங்களை கண்டிப்பா பேச மாட்டாங்க தாத்தா. நீங்க தைரியமா எங்களை வந்து பார்க்கலாம். நீ வந்து எனக்கு சொத்தும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு எங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு போனது எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, தாத்தா நான் ஒன்னே ஒன்று சொல்லவா? நான் சொத்து மட்டும்தான் வேண்டான்னு சொன்னேன். உங்களையோ பாட்டியோ நான் வேண்டான்னு சொல்லிட்டு நான் அங்கிருந்து வரல. Vijay, இந்த அன்பரசு வந்து நீ இந்த வீட்டை விட்டு கிளம்புனதுல இருந்தே இங்கதான் இருக்கிறாரு. நானும் எத்தனை தடவை சொல்லியும் அவர் இந்த வீட்டை விட்டு வெளியிலேயே போகல. அதுவும் இல்லாம அஜய்க்கு ஃபோன் பண்ணிட்டு இங்க நடந்தது எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறம் அஜயும் நம்ம வீட்டில தான் இருக்கிறான். தாத்தா நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. அவங்க எல்லாருமே அங்கேயே இருக்கட்டும். ஒரு நாள் பாட்டி வந்து அன்பரசை புரிஞ்சுக்கிட்டு பாட்டி வாயாலேயே நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போடான்னு சொல்றாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
சரிப்பா
Vijay, காவேரியை வந்து கேட்டதா சொல்லு. நானும் ஃப்ரீயா இருந்தேன்னா நான் Kaveri வந்து வீட்டில் வந்தே பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. வீட்டில் வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சாரதா வந்து காவேரிக்கு பார்த்து பார்த்து போடுறத பார்த்துட்டு கங்கா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே இந்த Kaveri கன்சீவா இருக்கிறத எப்ப அம்மாவுக்கு தெரிஞ்சுதோ அன்னையில இருந்து நம்மளை கவனிக்கிறதே விட்டுட்டாங்க. கங்கா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூம்குள்ள போனதுக்கு அப்புறம் குமரன் கிட்ட, ஏங்க நான் ஒன்னே ஒன்னு சொல்லவா? இந்த Kaveri கன்சீவ் ஆனதுல இருந்து விஜயும் நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து அம்மா வந்து அவங்களை ஓவரா கவனிக்கிறாங்கன்ற மாதிரி தோணுது.
கங்கா
நான் ஒன்னே ஒன்னு சொல்லவா? உன்னோட பார்வைக்கே அவங்களை பார்க்க தப்பா தோணுது. நான் ஏன்னு சொல்லவா? இத்தனை நாளா அத்தை வந்து விஜயை ஏத்துக்கவே இல்லை. இப்பதான் வந்து மருமகனா ஏத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அவங்க வந்து வசதியா வாழ்ந்த குடும்பம். அதனால Vijay க்காக பார்த்து பார்த்து செய்வாங்க. ஏன் நீயும் தான் கன்சீவா இருந்த அந்த டைம்ல Kaveri தான் கன்சீவா இருந்தா. Kaveri கன்சீவா இருக்கிறது தெரியாததுனால உன்னை எப்படி பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டாங்க. அந்த டைம்ல காவேரியோட மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு நீ யோசிச்சு பாரு. இப்ப ஏன் நீ வந்து ஃபீல் பண்றேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு, சரிங்க நான் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Vijay வந்து Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri நம்ம செக்கப்க்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வா நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அந்த டைம்ல சாரதா இருந்துட்டு, தம்பி நானுமே உங்களோட வரேன், இத்தனை நாளாக Kaveri மட்டுமே தனியாக போனா அங்கே டாக்டர் என்ன சொன்னாங்கங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாதுல்ல, அதனால இந்த ஒரு டைம் மட்டும் உங்களோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா, Vijay, Kaveri மூணு பேருமே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. Vijay இருந்துக்கிட்டு, Kaveri நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இத்தனை நாளாக காரில் போனோம், இன்னைக்கு காரும் இல்லை, உன்னை ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறது எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது Kaveri. அதனால என்னங்க, நான் இத்தனை நாளாக ஆட்டோலையும் வண்டியிலையும் தானே போய்கிட்டு வந்துட்டு இருந்தேன், நான் என்னமோ கார்லேயே போயிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி நீங்கள் வந்து பேசுறீங்க. இல்லை Kaveri, நீ இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் ஆட்டோவில் போகிறதெல்லாம் சேஃப் இல்லைல்ல, அதனால தான் யோசிக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் எப்படியாவது வந்து காரை வாங்கி பாப்பா பிறக்கறதுக்குள்ள நான் காரில் கூட்டிகிட்டு போகிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரேன். ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் டாக்டர் வந்து காவேரியை செக் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு Vijay வந்துட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது, பட் பேபியோட க்ரோத் மட்டும் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்ணும், ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கணும், நேர நேரத்துக்கு டேப்லெட் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு, டாக்டர் என் பொண்ணு கன்சீவாக இருக்கிறது இத்தனை நாளாக என்கிட்ட சொல்லவே இல்லை, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னான், அதுலேருந்து நானும் அவளை பார்த்து பார்த்து தான் கவனிச்சிட்டு இருக்கேன். டாக்டர் இருந்துட்டு, என்ன சொல்றீங்க, தான் பொண்ணு வந்து கன்சீவா இருக்கிறது கூட இத்தனை நாளா தெரியாம நீங்க எப்படி இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமாங்க டாக்டர், நீங்க சொல்றது கரெக்டு தான், நான் வந்து ஒழுங்காவே பார்த்துக்கவே இல்லை, அதுவும் இல்லாம இத்தனை நாளா அவளை கவனிச்சுக்கவும் இல்லை, இதுக்கு மேல நான் அவளை எப்படியாவது கவனிச்சு நெக்ஸ்ட் டைம் செக்கப்புக்கு வரும்போது பேபியோட க்ரோத் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன். இதை கேட்டதும் டாக்டர் இருந்துகிட்டு, சரிங்க இதுக்கு மேலேனாவது உங்க பொண்ணை வந்து நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பாட்டியும் கங்காவும், என்னடி ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வந்த, பேபியோட க்ரோத் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. Vijay வந்து காவேரியை எந்த அளவுக்கு இதுக்கு மேலே கவனிக்க போறாரு என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.